ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென் குருட்ட வந்து ஒரு சீடர் வந்து படிச்சுட்ருக்கிறாரு. ஜென் தத்துவங்கள், அவங்களோட தியான முறைகள்லாம் படிச்சுட்ருக்கிறாரு. ஆனால் அந்த சீடருக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான கற்பனை சக்தி, இமேஜினேஷன், நிறைய கற்பனை பண்ணுவார் அவர். அப்படி ஒரு நாள் யோசிக்கிறாரு, இன்னைக்கு குரு சொல்லி கொடுத்த வந்து தியானத்தை செஞ்சோம்னா நம்ம குருவோட திறமை நமக்கு பாதி வந்துடாது அப்படின்னு யோசிக்கிறார். அப்புறம் இல்லை இல்லை இல்லை, இதை விட ஒரு முக்கியமான தியானங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான தியானங்கள்லாம் நம்ம பண்ணணும்னா குருக்கு மேலே வந்துடலாம், குருவோட திறமைக்கு மேலே நம்ம வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு புத்தர் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு. உடனே நடந்துட்டு இருந்தவர் நின்றார். நின்றுட்டு நான் புத்தராக மாறுவேன், நான் புத்தராக மாறுவேன், புத்தர் புத்தர் புத்தர்ன்ட்டு அவர் மைண்டு ஃபுல்லாக தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் புத்தரை பற்றி. அப்போ அந்த வழியில் நம்மளோட குரு வரார், ஜென் குரு வரார். என்ன பண்ணிகிட்டு இருக்கான் இவன், நின்றுட்டு என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பக்கத்தில் வரார். உடனே டக்குன்னு சீடர் முழிக்கிறார். முழிச்சிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறார். இல்லை குருவே, நான் புத்தராக மாற போகிறேன், அதனால் நான் கடுமையாக நான் வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் புத்தரை மாறிடுவேன் அப்படின்றார். குரு ஒன்றுமே செய்யலை. கீழேருந்து ஒரு கல்லை எடுத்து தூக்கி மேலே தூக்கி போட்டு போட்டு பிடிச்சிட்டே இருக்கிறார். உடனே சீடர் பார்க்குறாரு, என்ன குருவே பண்ணுறீங்க, கல் எதுக்கு மேலே தூக்கி தூக்கி போடுறீங்க அப்படின்னு சீடர் கேட்குறாரு. இல்லை இல்லை, கல் மேலே போயிட்டு வரும்போது வைரமாக மாறுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு குரு. இது என்ன பெரிய வித்தையாக இருக்குது, அது எப்படி மாறும், கல்லை எப்படி வைரமாக மாறும் அப்படின்னு குருட்ட கேட்குறான் இந்த சீடர். உடனே அவர் சொல்கிறார், குரு சொல்கிறாரு, நீ என்னதான் தியானம் பண்ணாலும் நம்ம புத்தராக முடியாது. அது போக தியானம் பண்ணுறது வந்து அது ஒரு வேலை கிடையாது. தியானம் பண்ணுறது வேலை இல்லை. ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் அனுபவித்து பண்ணுறது தான் தியானம். நீ இப்படி ரோட்டில் நின்றுட்டு நான் புத்தராக போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருந்தேன்னா அது நடக்காது, நீ புத்தராக வாய்ப்பு இல்லை அப்படின்றார். அப்போ தான் அவருக்கு அவரோட தப்பு அவருக்கு புரியுது, அந்த சீடருக்கு புரியுது. எந்த ஒரு விஷயம்னாலுமே அது வேலைன்னு நினச்சிட்டு நம்ம செய்யக்கூடாது, நம்ம ரசித்து செய்யணும். அது எந்த விஷயமா, தியானமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ரொம்ப இன்வால்வாக நம்மளை அதோடு சேர்ந்து ரொம்ப ரசித்து உணர்ந்து எதுனாலும் செஞ்சால் தான் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். படிக்கிறதா இருந்தாலும் தியானமாக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். சரியா? அது ஒரு குட்டி கதை இது. சரியா? ஆச்சு உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.